காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் ஹரீஷ் ராவத் தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்த பதிலில் அரசிதழில் காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு வெளியிட்ட பிறகு காவிரி மேலாண்மை வாரியம் உருவாக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். அந்த அமைப்பு நதி நீருடன் தொடர்புடைய மாநிலங்கள், மத்திய நீர்வள ஆணையம் ஆகியவற்றுடன் சேர்ந்து தீர்ப்பு சரியாக அமல்படுத்தப்படுகிறதா என்பதை மாதந்தோறும் கண்காணிக்கும் என்று ஹரீஷ் ராவத் குறிப்பிட்டுள்ளார். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படும் நாளிலிருந்து ஐந்து ஆண்டுகள் வரை இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எவ்வளவு தண்ணீரை திறந்து விடுவது என்பது குறித்து காவிரி நீர் ஓடும் மாநிலங்களின் அரசுகள், மத்திய நீர் ஆணையம் ஆகியவற்றுடன் ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதி தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள மொத்த நீர் ஒதுக்கீட்டு அளவுக்கு உட்பட்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் ஹரீஷ் ராவத் தெரிவித்துள்ளார்.